சமூகத்தில் இருக்கிற யதார்த்த நிலை தான் அதை எப்படி முற்போக்கு பார்வையோடு பொருத்தி மக்களிடத்திலே வெளிப்படுத்துவது காட்டுவது என்ற அந்த முயற்சியில் ஈடுபட்டு இருக்கிறார்கள் காதல் மனிதன் தோன்றிய காலத்திலிருந்து இருந்து இருக்கிறது மனித குலத்துக்கு மட்டுமல்ல எல்லா உயிரினர்களிடமும் இருக்கிற ஒரு உணர்வு அது ஒரு எமோஷன் அது ஒரு சென்டிமெண்ட் அது ஒரு இயல்பான பண்பு வலிந்து யாராலும் உருவாக்க முடியாது காய் எப்படி கணிகிறது அது ஒரு இயல்பான பண்பு அதுதான் இயங்கியல் அதை போல காதல் என்பதும் ஒரு இயங்கியல் பண்பு அது ஒரு டயலக்டிக் கேரக்டர் அது யாரும் ஆர்டிபிஷியலாக உருவாக்க முடியாது ஒருத்தர் வந்து நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டானாக்கா அவங்க உடனே காதலிக்கப்படுவான்னு அர்த்தம் கிடையாது ஒரு பெண் நல்ல அழகாக தன்னை தோற்றப்படுத்திக் கொள்கிறாள் என்பதனால் அவர் அவளை எல்லோரும் காதலிப்பார்கள் என்று பொருள் அல்ல தோற்றம் அதிலே முக்கியமானது அல்ல காதல் என்பது மிகவும் ஆழமான ஒரு உணர்வு நுட்பமான ஒரு உணர்வு அது ஒரு இயங்கியல் பண்பு ஆனால் அது எத்தகைய பிரச்சனைகளை சமூகத்தில் ஏற்படுத்துகிறது எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது காதலிக்கிற போது என்ன பிரச்சனைகள் காதலித்த பிறகு திருமணம் நடந்த பிறகு என்னென்ன பிரச்சனைகள் இவை எதன் பின்னணியில் நிகழ்கின்றன இவற்றை நம்மால் தொகுத்து பார்க்க முடியாது நாம் பிரச்சனைகளுக்குள்ளேயே ஓடிக்கொண்டிருப்போம் கலைஞர்களால் தான் படைப்பாளர்களால் தான் வெளியிலிருந்து அதை நுட்பமாக கவனித்து அதை எந்த கோணத்தையும் மக்களிடத்திலே உருவகப்படுத்தி காட்ட முடியும் என்கிற ஆற்றல் உண்டு அப்படித்தான் இன்றைக்கு இயக்குநர்கள் இதை போஸ்ட் மேரேஜ் என்கிற அடிப்படையிலே காதலுக்கு பிறகு திருமணத்திற்கு பிறகு அவர்கள் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சமூக பிரச்சனையை மையப்படுத்தி எல்லோரும் ஏற்கனவே பேசியிருக்கிறார்கள் என்றாலும் கூட ஆணவப் பிள்ளைகள் குறித்து நாங்கள் ஒரு புதிய கோணத்தில் இதை மக்களுக்கு சொல்ல விரும்புகிறோம் அதுதான் இந்த படம் என்று கூறி குறிப்பிட்டிருக்கிறார்கள் படம் பார்த்த பிறகுதான் நமக்கு தெரியும் இதை ஆணவ கொலை என்று நாம் சொல்லுகிறோம் ஆங்கிலத்தில் கௌரவம் என்று தமிழ் படுத்துகிறோம் அதனால் கௌரவ கொலைகள் என்று நீண்ட காலம் சொல்லப்பட்டு வந்தது இதில் என்ன கௌரவம் இருக்கிறது நான் முதன் முதலில் இதைப் பற்றி எழுதுகிற போது இதை வரட்டு கௌரவ கொலைகள் என்று எழுதினேன் இதுக்காக கௌரவ கொலைகள் இல்லை நான் கௌரவ கொலைகள் எழுதி பிரஸ்டீஜி வரட்டுத்தனமான ஒரு கௌரவம் நான் பெற்ற பிள்ளையை விட பத்து மாதம் சுமந்து ஈன்றெடுத்து பாலூட்டி தாளாட்டி சீராட்டி வளர்த்த பிள்ளையை சாதிக்காக சமூகத்திற்காக அவன் என்ன நினைப்பானோ இவன் என்ன நினைப்பானோ ஊர் என்ன சொல்லுமோ என்று உருவாக்கி வைத்திருக்கிற ஒரு ஈகோ பெற்ற பிள்ளையை கூட கொடூரமாக படுகொலை செய்யக்கூடிய அளவுக்கு உந்தி தள்ளுகிறது அந்த கௌரவம் எப்படி சரியான கௌரவமாக இருக்க முடியும் எனவே அது ஃபால்ஸ் பிரஸ்டீஜ் அது வந்து ஒரு வரட்டு கௌரவம் வரட்டு கௌரவத்திற்காக பெற்ற பிள்ளைகளை கூட படுகொலை செய்கிறார்களே என்கிற ஒரு வழி நமக்கு இருக்கிறது அதை ஆணவ கொலை என்று இப்போது அழைக்கிறோம் விடுதலை சிறுத்தைகளின் பொதுச் செயலாளர் ரவிக்குமார் இந்த சொல்லாடலை படுக்கையிலே மனஜம் கழிக்கிற சுத்தம் செய்ய முடியல உணவும் சரியா உள்வாங்கல ஆனா உயிர் கிடக்கு அந்த காலத்தில் இந்த மாதிரி இருக்கிறவங்கள முதுமக்கள் தாழின்னு ஒன்னு கண்டுபிடிச்சு பெரிய பானைக்குள்ள அவங்கள உயிரோட வச்சு அப்படியே மண்ணுக்குள்ள புதைச்சுவாங்க கருணை கொலையல் என்ன அவங்க சாக மாட்டாங்க இயற்கையா சாக்க மாட்டாங்க அப்பெல்லாம் இந்த மாதிரி ஊசி போட்டு கொள்றது மருந்து கொடுத்து கொள்றதும் இல்லை உயிரோட இருப்பாங்க ஆனா ஒரு பானைக்குள்ள வச்சு மூடிவாங்க இன்னைக்கும் கிராமப்புறங்கள்ல வந்து ஒரு கருவாட்டு காட்டுக்கருவை சொல்லுவோம் சீம வேட சீ அந்த அந்த காய அந்த காய அரைச்சி தலைவரை தடை வினாங்கன்னா கொஞ்ச நேரத்தில் ஒரு ரெண்டு மணி நேரத்தில் அவரு ஜன்னி மாதிரி பிடிச்சி இறந்துருவாங்க ஏன்னா அவங்க சாக அவங்க சாகவே தொண்ணூறு வயசு ஆச்சு நூறு வயசு ஆச்சு ஒண்ணுமே பண்ண முடியல அவளை பற்றி பராமரிக்க முடியல சில பேர் வந்து அதை விட ரொம்ப இளம் வயதிலேயே கூட அவங்கள மெயின்டைன் பண்ண முடியாது ஏன்னா மனநலம் பாதிக்கப்பட்டிருப்பாங்க அவங்களுக்கு வந்து ரொம்ப இருப்பாங்க மெயின்டைன் பண்ண முடியாது பராமரிக்க முடியாது அதை மெர்சி கில்லிங் அப்படின்னு சொல்றாங்க இது வந்து ஆனால் கில்லிங் மெர்சி கில்லிங் என்பது இன்றைக்கு உலகம் முழுவதும் இருக்கிறது ஆனர் கில்லிங் என்பது உலகம் முழுவதும் இருக்கிறதா என்றால் முற்போக்கு சிந்தனைகள் வளர்ந்து சமூகத்தில் ஆண் பெண் இருவரும் சமம் என்கிற ஜெண்டர் ஈக்வாலிட்டி இருக்கிற சமூகத்தில் இது கிடையாது ஜெண்டர் ஈக்வாலிட்டி உள்ள சமூகத்தில் இது கிடையாது ரெண்டு பேரும் படிக்கிறோம் ரெண்டு பேரும் வேலைக்கு போறோம் ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறோம் என்று எந்த சமூகத்தில் ஆண் பெண் பாகுபாடு இல்லாமல் இருக்கிறதோ அந்த பாகுபாடு இல்லாத சமூகத்தில் இங்க ஆண்பிசை இருக்கு சிசு கொலை கருவறையிலே கொலை செய்யக்கூடிய நிலை இருக்கு வயிற்றுல இருக்கும் போதே பண்ற நிலை பெண் குழந்தையா இருந்தா பெண் குழந்தைகளை வயிற்றுல இருக்கும் போதே கண்டுபிடிச்சு உணர்றாங்க பிறந்த உடனேயே கள்ளிப்பால் ஊற்றி கொலை சிசு சிசு இந்த நம்முடைய சமூகத்தின் மிகப்பெரிய களங்கம் மிகப்பெரிய கலை சமூகம் எந்த அளவுக்கு முற்போக்கு சிந்தனை இல்லாமல் இருக்கிறது பழமைவாத சிந்தனைக்குள் மூழ்கி கிடக்கிறது பெண்களை எந்த அளவுக்கு ஒரு சுமையாக கருதுகிறது ஆனாதிக்கம் இந்த அளவுக்கு இங்கே மேலோங்கி இருக்கிறது இது போன்ற மூட நம்பிக்கைகள் எந்த அளவுக்கு இங்கே மலிந்து கிடக்கிறது என்பதற்கு இந்த இரண்டும் சான்று ஆனக்கிள்ளி என்கிற ஆணவ கொலையும் சிசு கொலையும் என்னுடைய அனுபவத்திலிருந்து சொல்லுகிறேன் இந்தியாவில் தான் அதிகம் வேற எங்க இருக்கிறதா எனக்கு தெரியல நம்முடைய நாட்டில்தான் நம்முடைய தேசத்தில் தான் இவை இரண்டும் மிக அதிகமாக இன்றும் சாட்சியங்களாக இருக்கின்றன இப்ப இந்த இரண்டையும் நாம் அழித்தொழிக்க வேண்டும் துடை தெரிய வேண்டும் இப்ப ஜெண்டர் ஈக்வாலிட்டி என்ற ஒரு விழிப்புணர்வு தேவை லவ் சப்ஜெக்டை பேசும்போது லவ் சப்ஜெக்டை பேசுகிற போது அவர் அண்ணன் கலைக்குடிசாக ரொம்ப அருமையான ஒரு கருத்து சொன்னார் எனக்கு நாற்பத்தி நாலு வயசு நான் நாற்பத்தி நாலு வயசுல ஒரு ஹீரோவா நடித்தேன் இப்ப என்னுடைய வயதுக்கு தகுந்த தான் நான் வந்து படத்தில் கூட என்னை தோற்றப்படுத்தும் இப்போ நான் வந்து எனக்கு இணையான் நடித்த நாயகியை நான் தொடவே இல்லை தாலி கட்டினதோடு சரி இது என்னன்னா பெண்களை எப்படி மதிக்கிறோங்கிற ஒரு உணர்வை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சான்று அந்த அந்த புரிதல் இதுதான் ஜெண்டர் ஈக்வாலிட்டிக்கான மிக முக்கியமான ஒரு புள்ளி அது பெண்களை வெறும் கமாடிட்டியா பார்க்கக்கூடாது ஒரு கமர்ஷியல் கமாடிட்டியா பார்க்கக்கூடாது அவங்கள ரொம்ப செக்ஸியா காட்டி படத்தை நல்ல விளை போக வச்சலாம் அப்படின்னு ஒரு தயாரிப்பாளரோ ஒரு இயக்குனரோ பார்க்கக்கூடாது கதாநாயகனுக்கு தான் கதாநாயகிகளும் ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி உணர்வுதான் ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரியான சென்டிமெண்ட்ஸ் ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரியான டிக்னிட்டி சமூகத்தில் இருக்கு அதை வந்து நாம் மதிக்கணும் எந்த சமூகத்தில் ஜெண்டர் ஈக்வாலிட்டி இல்லையோ அந்த சமூகத்தில் இந்த ஆணர் கிள்ளிங்க இருக்கும் ஆணவ கொலை இருக்கும் சிசு கொலை இருக்கும் இதை வந்து நம்ம விவாதிக்க வேண்டியிருக்கிறது பேச வேண்டியிருக்கிறது உரையாடலுக்கு உட்படுத்த வேண்டியிருக்கிறது நிறைய பேர் ஆனர் கிள்ளிங்க பத்தி படம் எடுத்துட்டாங்களே மறுபடியும் இருக்கு இன்னும் இன்னும் நூற்றுக்கணக்கான கணக்கான திரைப்படங்கள் இந்த உரையாடல்களை நிகழ்த்திய வெவ்வேறு ஆங்கிள் வெவ்வேறு கோணங்கள்ல இதை வந்து நம்ம பேச வேண்டியது இதுல என்ன ஏன் இத வந்து நாம வந்து வேண்டாம் சொல்றோம் பெற்றவங்களை கேட்டா கேட்டா அவங்க சைட்ல இருந்து இப்படி திரைப்படங்கள் சொல்றவங்க இருக்காங்க நீ பாரு வளர்த்து பாரு அப்பதான் உங்களுக்கு தெரியும் யாரும் அப்படிலாம் நினைச்சி இந்த பெண்ணை காதலிச்சா அவங்க வீட்டு சொத்து அள்ளிட்டு போகலாம் அந்த பெண்ணை காதலிச்சா சாதியை ஒழிச்சலாம் அப்படிலாம் யாரும் அப்படிலாம் பண்ண முடியாது அதெல்லாம் ரொம்ப கற்பிதம் அது கற்பிதம் காதல் இயல்பா தோன்றுகிறது ஆனா அது நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியாது ஏற்றுக்கொள்ள முடியாம இருக்கிறது காரணம் ஏற்கனவே இங்கே இருக்கக்கூடிய சோஷியல் ஸ்ட்ரக்சர் சமூக கட்டமைப்பு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு கௌரவம் இங்கே நம்ம பிறக்கிறது முன்னாடி கட்டமைச்சிருக்கிறாங்க நம்ம யாரும் விண்ணப்பம் போட்டு இந்த சாதிக்குல இந்த அப்பாவுக்கும் இந்த அம்மாவுக்கும் பிறக்கணும்னு நம்ம பிறக்கல நம்ம ஒரு சிசுவா பிறக்கிறோம் அந்த சமூகம் உத்தரப்பூத்து பிறந்த உடனே ஒரு பிராண்ட் இவன் இந்த ஏரியாவில் பிறந்திருக்கிறான் இவன் இந்த சமூகத்தில் பிறந்திருக்கான் இந்த சமூகம் தான் அவன் விருப்பம் இல்லாமலே அவனுக்கு ஒரு முத்திரை இந்த சமூகம் குத்துகிறது இந்த சாதி என்று முத்திரை குத்துகிறது சாதி தொடர்பான ஒரு கௌரவம் இங்கே ஒரு வரட்டு கௌரவம் இங்கே கட்டமைக்கப்பட்டது அது உடையாம வந்து இதெல்லாம் தடுக்க முடியாது அவங்களுக்கு ஒரு சோஷியல் இன்செக்யூரிட்டி இருக்கு அவங்க என்ன நினைக்கிறாங்க வேலைக்கு போறதாலும் குழச்சி உழைக்கக்கூடியவங்களா இருந்தாலும் பக்கத்தில் இருக்கிறவங்க அக்கத்தில் இருக்கிறவங்க நம்ம குடும்பத்தை தேவலமா பேசுவாங்க அவங்க ஏன் பெத்த பிள்ளையை கொள்ள வேண்டிய தேவை இருக்கு ஏன் தேடிட்டு போய் கூலிப்படையை வச்சு கொலை செய்யறாங்க அவங்க மத்தியில் உருவாக்கி வைத்திருக்கிற ஒரு பிரம்மை சாதி தொடர்பான சமூகம் தொடர்பான குடும்பம் தொடர்பாக இந்த இந்த சமூகம் ஏற்கனவே ஒன்றை உருவாக்கி வைத்திருக்கிறது கட்டமைத்து வைத்திருக்கிறது ஒரு இன்செக்யூர் ஃபீலிங் ஒரு பாதுகாப்பற்ற உணர்வை தருகிறது

அவங்க வந்து அரேஞ்ச் மேரேஜ் இல்லை விருப்பப்பட்டு ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து சாதகம் பார்த்து பொருத்தம் பார்த்து திருமணம் நடந்தாதான் மரியாதை சாதகம் பார்க்காம பொருத்தம் பார்க்காம ஒருத்தருக்கு ஒருத்த குடும்பத்தை போய் விசாரிக்காம பையனும் பொண்ணும் முடிவு பண்ணிட்டாக்க அவ்வளவு பழியும் பெண் மேலதான் விழும் ஓடி போயிட்டா ஒருத்தனை இழுத்துட்டு ஓடி போயிட்டா இது வந்து சாதி விட்டு சாதி தான் இல்லை ஒரே சமூகத்துக்குள்ளேயே நிகழும் எனவே இது எதனால் நிகழ்கிறது இந்த சமூகம் நமக்கு ஒரு ஒரு ஏற்கனவே ஒரு பிரமையை கட்டமைத்திருக்கிறது இதுதான் உன்னுடைய சமூக கௌரவம் சாதி கௌரவம் உன் குடும்ப கௌரவம் என்ற ஒரு கட்டுமானதுக்கு பாருங்க அந்த சூப்பர்பிஷியல் ஸ்ட்ரக்சர் அந்த மேல் கட்டுமான ஒரு இந்த மாதிரி ஒரு பிரம்மையை உருவாக்கி வைத்திருக்கிறது இதை தகர்க்க வேண்டுமானால் அடிப்படையில் இருக்கிற இன்இக்வாலிட்டி என்கிற சமத்துவ மின்மை என்கிற அந்த பேசிக் ஸ்ட்ரக்சர் உடைக்கும் இது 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 சூப்பர்ஃபிஷியல் கிடையாது எது சாதி அடிப்படையிலான பாகுபாடு இருக்கிறதே அது சூப்பர்ஃபிஷியல் கிடையாது மேல் கட்டுமானம் இல்லை அது அடிக்கட்டுமானது இப்போ அது உடையணும்னு சொன்னால் ஐடியாலஜிக்கெலாம் நம்ம வந்து விவாதிக்க வேண்டிய தேவை இருக்கு எது சரி எது தவறு அப்படிப்பட்ட உரையாடல்களுக்கான ஒரு வாய்ப்பாகத்தான் அந்த திரைப்படங்களை நான் பார்க்கிறோம் அந்த விஷன் இருக்கிற இயக்குநர்களால் தான் அதை படைக்க முடியும் அது ஒரு ரேடிக்கல் திங்கிங் இருக்கணும் ரேடிக்கல் தாட்ஸ் இருக்கணும் ஒரு முற்போக்கான சிந்தனை என்று இருக்கணும் ராஜ்டன் பேசியதுல இருந்தும் கிறிஸ்துதாஸ் பேசியதுல இருந்தும் அவர்கள் நல்ல முற்போக்கான சிந்தனையாளர்கள் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது பாருங்க மதம் கடந்து ஒருத்தர் ரகுமான் ஒளிப்பதிவாளர் முஸ்லீம் தயாரிப்பாளர் கிறிஸ்துதாஸ் தினேஷ் கவி தினேஷ் ஒரு அடையாளம் சொல்ற ஆனா அவங்கள்ட்ட அது கிடையாது மாட்டாங்க இதெல்லாம் எதனால முடிகிறது நம்மகிட்ட ஒரு நல்ல சிந்தனை ஒரு போக்கான சிந்தனை சமத்துவ சிந்தனை ஜனநாயக சிந்தனை இருப்பதனால்தான் இணைந்து செயல்பட முடிகிறது திரைப்படங்கிறது பல ஆளுமை உள்ளவர்கள் பல திறமை உள்ளவர்கள் ஒன்று சேர்ந்து உருவாக்கக்கூடிய ஒன்று அதுல தயாரிப்பாகப்படக்கூடிய தொல்லையை பற்றி சவுந்தரமானியன் அவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தார் அண்ணன் கலைப்புலி சொல்லிக் சொல்லிக்கொண்டிருந்தார் மற்றவர்கள் அவங்களுக்கான சம்பளத்தை வாங்கிட்டு தான் வேலையை செய்யறாங்க நாங்கள் போட்டுட்டு காத்துட்டு பார்த்திருக்கணும் அது டிஸ்ட்ரிபியூஷனுக்கு பிறகு எங்களுக்கு கிடைச்சா உண்டு கிடைக்கலாம் உண்டு நஷ்டம் ஏற்பட்டாலும் அந்த நஷ்டத்தை ஏற்றுகிறது யாரும் தயாரில்லை இசையமைப்பாளர்னா அவருக்கு என்ன தொகை கொடுத்துறோம் டைரக்டர்னா அவருக்கு என்ன தொகையை கொடுத்தோம் ஹீரோ என்னவோ அவருக்கு கொடுத்துறோம் ஹீரோயின்க்கு எவ்வளவோ கொடுத்தோம் எல்லாத்துக்கும் போயிடுது அதுக்கப்புறம் தான் வேலைக்கே வராங்க ஃபீல்டுக்கே வராங்க ஆனா படம் ரெடியாகி சென்சாருக்கு போய் ரிலீஸ் ஆகி அது டிஸ்ட்ரிபியூட்டரை வாங்கி அவங்களுக்கும் தயாரிப்பாளருக்கும் அதுக்கு பிறகுதான் இப்ப இந்த பிரச்சனையை யார் பேசுறது அப்படின்னு கேட்டார் அதுதான் நாங்கள் இருக்கிறோம் எங்களுக்குரிய சோழன் எங்களுக்கு தெரியார் டிஎஸ்ஆர் டிபார் பண்ண மாதிரி இந்த பிரச்சனைகளை எல்லாம் அவர் ரொம்ப அருமையாக சொன்னார் திருவள்ளுவர் படத்தை இருந்து பேட்டர்ன் பண்ற மாதிரி பண்ணணும் நிறைய விஷயங்களுக்கும் பேசப்பட வேண்டிய உரையாடலுக்கு உட்படுத்த வேண்டிய பிரச்சனைகள் நிறைய இருக்கிறது தலைத்துறையில பிற்போக்குவாதிகளின் கை ஓங்கிவிடக் கூடாது சனாதன சக்திகளின் கைகள் ஓங்கிவிடக் கூடாது முற்போக்கான சிந்தனையாளர்கள் வேடிக்கை பார்க்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது என கூட சில பேர் கேட்டாங்க இந்த அரசியலுக்கு பொருத்தமே இல்லை நீ ஒரு அரசியல்வாதி மாதிரி தெரியலையே நீங்க இதுக்குள்ள போய் சீக்கிரீங்க அரசியன் வந்து எப்படி இருக்கணும் உங்களுக்கு தெரியும் அந்த அந்த அது சிம்டம்ஸ் உங்ககிட்ட தெரியலையே இப்போ நாம் வேடிக்கை பார்க்கறோம்னா இருந்தோம்னா வெறும் சாதியவாதிகளும் மதவாதிகளும் மக்களை இயக்கக்கூடிய சக்திகளும் தான் அரசியலில் வந்து எஞ்சுவாங்க நாம் நுழைய வேண்டியது எல்லா இடங்களையும் நம்ம வந்து ஊடுருவ வேண்டி இருக்கிறது வர வேண்டும் எங்கள் ஊருக்காரர் தம்பி சுதர்ஷன் திட்டக்குடிக்காரர் முதல் படம் இங்கே இசையமைத்திருக்கிறார் என்று அறிமுகமானார் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் நான் அந்த ஊரில் தான் படிச்சிருக்கேன் எங்கள் இருந்து ஏற்கனவே இன்னொரு லப்பர் பந்து ஒரு பல திரைப்படத்தை ஒரு இயக்குனர் உருவாக்கியிருக்கிறார் அவரும் முடிக்காரு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது இந்த திரைப்படம் நல்ல சிந்தனை உள்ளவர்களால் உருவாக்கப்பட்டிருப்பதனால்